ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thamilanda Kalakuromda channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சத்தான நெல்லிக்காய் juice எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டயத்தில் இம்யூனிட்டி பவரை நிறையா கொடுக்குறது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பெல் ஐக்கான் இது பண்ணும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to drinks time. நெல்லிக்காய் juice செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துலாம். இப்போ நெல்லிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு கிளாஸ் நெல்லிக்காய் juice செய்கிறதுக்கு தேவையான இதான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் புதினா கொஞ்சம், பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இவ்வளோ கருவேப்பிலை போட்டுடலாம். 2 காம்பு 3 காம்பு போட்டுடலாம். 3 காம்பு கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது தேவையான இன்க்ரீடியன்ஸே 6 தான். அதில் இப்போ வந்து நமக்கு 1 2 3 4 இன்க்ரீடியன்ஸ் கிடச்சிச்சு. இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் சொன்னேன், ஆனால் அது நாங்கள் சேர்க்க போகிறதில்ல. அது என்ன இன்க்ரீடியன்ஸ் நான் சொல்லிடுறேன். அது என்ன இன்க்ரீடியன்ட்னா நாட்டு சக்கரை தான். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தரதுக்காக நாங்கள் அது வச்சுருக்கோம். அது பார்த்திங்கன்னா நாங்கள் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து இது மட்டும் தான் சேர்த்து இன்றைக்கி செய்ய போகிறோம். உங்களுக்கு வேணால் சேர்த்துங்க. நாட்டு சக்கரை சேர்க்கலன்னா ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு மிக்சிக்குள்ளே போட்டுடலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டாச்சு. ஒன்று சொல்ல மறந்துட்டேன், எவ்வளோ நெல்லிக்கான்னு சொல்ல மறந்துட்டேன். ஒரு டம்ளருக்கு பெரிய நெல்லிக்காவாக இருந்தால் 2 டம்ளர் juice செய்யலாம். சின்ன நெல்லிக்காவாக இருந்தால் 1 டம்ளர் juice செய்யலாம். நாங்கள் வந்து ஒரு நெல்லிக்காய் எடுத்துருக்கோம். நாங்கள் ஒரு டம்ளர் juice செய்யறதுனால இப்போ அதை ட்ரையாக பிளெண்ட் பண்ணிடலாம். ட்ரையாக அரைச்சிடலாம். நெல்லிக்காவோட கொட்டையை எடுத்துட்டு நம்ம நெல்லிக்காய் இதில் சேர்த்துருக்கோம். கொட்டை போடாமல் தான் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சாச்சு. ஒரு டம்ளர் தண்ணியில் ஆஃப் டம்ளர் தண்ணியை ஊற்றி திருப்பி அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சாச்சு. இதில் இந்த தண்ணியும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிட வேண்டியதான். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஃபில்டரில் தான் ஃபில்டர் பண்ண போகிறேன். கொஞ்சம் பெரிய ஃபில்டர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து கீழே கொட்டாது.
நம்மளோட ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யணும்னு இன்னைக்குள்ள வீடியோவில் பார்த்தோம். நெல்லிக்காய் ஜூஸ் செஞ்சு முடிச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.